வணக்கம் நண்பர்களே இன்றைய வர்த்தக பதிவுக்கு வருக இந்த வீடியோவின் குறிக்கோள் எனது பத்து டாலர் உடன் தொடங்கி வர்த்தக பயணம் எனது திட்டத்தை பின்பற்றியுள்ளேன் செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று பதினெட்டு மணி நேரம் நாற்பத்திரண்டு நிமிடங்கள் எட்டு நொடிகள் மணிக்கு நான் ஒரு ஆர்டரை திறந்துள்ளேன் ஆர்டரின் திசை வாங்க வேண்டும் ஆரம்ப நிதியிலிருந்து லாபத்தை அமைப்பது சுமார் பத்து சதவீதம் ஆர்டர் விலை இரண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தைந்து புள்ளி இரண்டு ஏழில் திறக்கப்பட்டது இந்த உத்தரவின் முடிவில் எனக்கு இரண்டு புள்ளி எட்டு இரண்டு அமெரிக்க டாலர் லாபம் கிடைத்தது தயவு செய்து அடுத்த வீடியோவை பார்க்க மறக்காதீர்கள் மேலும் வழக்கமான வர்த்தக பதிவு புதுப்பிப்புகளுக்கு குழு சேரவும்